Vidyasree Subramaniam, thought for the day. ஒரு ட்ரெயினில் வந்து நிறைய பேர் போயிட்டு இருந்திருக்காங்க. ஒரு வயசானவர் அந்த ட்ரெயினில் இருக்கார். அவருக்கு வந்து ஏதோ ஒரு வித்தியாசமாக தோணுது. அவருக்கு வந்து எல்லாருக்கும் ஏதோ ஒன்று சொல்லணும்னு தோணுது. இவர் என்ன பண்ணுறாரு, எந்திரிச்சு ட்ரெயினில் நடுவில் நின்றுட்டு கையை அப்படியே தூக்கிட்டு என்ன சொல்கிறாருன்னா, எல்லாரும் நம்புங்க, நம்மளை நோக்கி கடவுள் வந்த வராரு, கடவுள் வந்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் சிரிச்சுட்டு, யோ போயா, வேற வேலையே இல்லையா, போய் உக்காரியா அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. சொன்னோன்னே இவருக்கு ரொம்ப அவமானமாக போச்சு. ரொம்ப அவமானம் போய் என்னடா எல்லாம் இப்படி யாருமே நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் அந்த சீட்டில் அப்படி ஓரமாக உட்காந்துக்கிறார். உட்காந்துட்டு அவருக்கு ஆனால் திருப்பி வந்து அதை சொல்லணும்னு தோணுது. திருப்பி அவர் போய் ட்ரெயினோட நடுவில் நின்றுட்டு, கண்டிப்பாக நம்புங்க, இந்த கடவுள் நம்மளை நோக்கி வந்துக்கிட்டே இருக்காரு, அவரை வந்து வரவேற்கிறதுக்கு எல்லாம் தயாராகுங்க, உறுதியாக கடவுள் வராரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவர் சொல்கிறார். சொன்னோடனே அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்னடா இந்த ஆள் கிறுக்க நாட்டு இருக்குது, இதே தான் உளறிட்டே இருக்கிறாப்லே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நீ போய் போ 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 அப்படிங்கிறாங்க. இவர் வந்து இல்லை நம்புங்க, நான் சொல்கிறது பொய் இல்லை, உண்மையாலுமே நம்மளை நோக்கி கடவுள் தான் வராரு, கடவுள் வந்துட்டு இருக்காரு, வர வரவேற்க ரெடியாகுங்கன்னு திருப்பி அந்த ஆள் சொல்கிறாரு. அப்புறம் இதை கேட்டுட்டு ஒரு லேடி வந்து என்ன பண்ணிருக்கு, ஓங்கி ஒரு குத்து விட்டுச்சு. குத்து விட்டு, யோ வாயை மூடி கம்முனு போய் உட்காரியா, நானே கடுப்பில் இருக்கிறேன், நீ கடவுள் வர்றாரு கடவுள்லான்னு சொல்கிறான்னு சொல்லிட்டு அவர் வந்து இல்லைம்மா நான் சொல்கிறது கேளு, நிஜமாவே எனக்கு தோணுது, எனக்கு வந்து அவர் கடவுள் சொல்கிறார், நான் வரேன்னு சொல்லுன்னு சொல்கிறாரு, அதைத்தான் நான் சொல்கிறேன், நீங்கள் யாரும் கேட்க மாட்டேன்னு. அந்த பொண்ணுக்கு இன்னும் எச்சாக்கு வந்து இன்னும் ரெண்டு மூணு கும்மு கும்முன்னு கும்மி அந்த ஆள் வந்து ஓரத்தில் உட்கார வச்சு, நீ வாயை திறந்தினா நடக்கிறதே வேற அப்படிங்குது. அம்மா நிஜமாவே நான் சொல்கிறது நம்புமா அப்படின்னோடனே அப்புறம் அவர் வந்து இந்த அம்மா வந்து ஐயோ வாயை மூடுறியா இல்லையான்னு மிரட்ட ஆரம்பிச்சது. அப்புறம் பக்கத்தில் அந்த அந்த அம்மாவோட பையன் வந்து பக்கத்தில் இருந்துட்டு, அம்மா அவர் அடிக்காதீங்க அம்மா, அவர் சொல்கிறது உண்மைதான், கடவுள் தான் வராருன்னு சொல்கிறாருல்ல, அதை நீங்கள் கேளுங்க, ஏன் அவர் அடிக்கிறீங்க அப்படின்னோடனே இந்த அம்மாவுக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. திரும்பி பார்த்து, ஆ நிஜமாவே கடவுள் வராராட்டிருக்கே அப்படின்னு அதுக்கு தோண ஆரம்பிச்சு. ஏன் அப்படின்னா அவ்வளோ நேரம் பேசாத பையன் திடீர்னு பேச ஆரம்பித்தோன்னே இந்த அம்மாவுக்கு வந்து அப்படியே ரொம்ப ஷாக் ஆகி அந்த இவர் சொல்கிறது உண்மைன்னு சொன்னோன்னே இந்த அம்மா வந்து கையெடுத்து கும்பிட ஆரம்பிச்சிருச்சு. என்னென்னா நம்ம வந்து ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னா அதை நம்ம வந்து கேட்குறோமா கேட்கலையோ, ஏன் கேட்குறோம் ஏன் கேட்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு அந்த நொடி நமக்கு என்ன மனநிலையில் இருக்கோமோ அதை பொறுத்து தான் அது ஒரு முடிவு எடுக்க முடியும். அப்போ ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னா அது பொய்யாவும் இருக்கலாம், உண்மையாகவும் இருக்கலாம். ஆனால் அது நமக்கு கிடைச்ச மெசேஜை நம்ம பார்த்தோம்னா நமக்கு ஆறுதலாக இருக்கும். நம்ம என்ன நம்ம மெசேஜ் வருதுன்னு சொல்லிட்டு அதை ஒழுங்காக புரிஞ்சிக்காமல் அலட்சியப்படுத்தாமல் இருக்கணும். இன்னொன்று வந்து அந்த பொது இடத்துல அந்த மெசேஜ் நமக்கு வராமல் இருக்கலாம், மற்றவங்க கூட அந்த மெசேஜாக இருந்திருக்கலாம், அதை புரிஞ்சிக்காம அதையும் நம்ம வந்து தடுக்கக்கூடாது. ஓகேயா? ஸோ நமக்கு வரதையும் நம்ம வந்து தவிர்க்கக்கூடாது, அடுத்தவங்களுக்கு வர விஷயத்தையும் நம்ம தடுக்கக்கூடாது. ஓகேயா?